Hi hello friends, welcome to our channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி நான் வந்து கிச்சன் ஐட்டம் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸில் நான் குடமிளகாய் வந்து சாதம் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியான சூப்பரான பிகினர்ஸ் கூட சட்டுன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செய்ய போகிற அந்த ஒரு டிஷ்ஷை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனல் வந்து வச்சுக்கலாம். சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகும் வந்து சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே நாலு பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக எடுத்து நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் மூணு பேருக்கு மெஷர்மெண்ட் வந்து எடுத்திருக்கேங்க. வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஒன்று பாதியமாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ நல்லா வந்து ப்ரௌனிஷ் வந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம கலரி விட்டுட்ருக்கணுங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்றவங்களாம் ரெண்டு தட்டு சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு லைட்டாக அப்படியே பொன்னிறமாக வந்துகிட்டே இருக்குது. இதில் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். அதையும் லைட்டாக வந்து கிளறி விட்டுருங்க. எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயமும் அந்த கருவேப்பிலையோட வாசனையும் வந்து நல்லாயிருக்கு. வெங்காயம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ப்ரௌனிஷாக வந்திருக்கு. இதில் வந்து மூணு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் ஒன்றோட ஒன்று நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. தக்காளி வந்து இப்போ ஓரளவு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து நாலு பெரிய சைஸ் குடமிளகாய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். குடமிளகாய் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, ஹெல்த்தியும் கூட. ஸோ ஃப்ரைட் ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா குடமிளகாய் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குடைமிளகாய் வந்து எந்த அளவுக்கு நம்ம அந்த வெங்காயம் தக்காளியோடு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக வந்து வருங்க. தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து ரெண்டு தடவை வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூளும் வந்து சேர்த்துக்கலாம். குடமிளகாய் பார்க்குறதுக்கே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நான் பார்த்தோன்னே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும் பசங்களுக்கு அப்படின்றதுக்காக. இப்போ மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்தாச்சு. ஒன்றோட ஒன்று நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி இது கூட வந்து குடைமிளகாயும் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். குடைமிளகாய் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வெந்துருங்க.
பார்க்குறதுக்கே பாருங்கள் செம்மையாக இருக்குது. அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் கடாயில் செஞ்சாலும் சரி, இல்லை பேனலில் செஞ்சாலும் சரி, குடைமிளகாய் போடும்போதும் சரி, வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இதில் வந்து எண்ணெய் வந்து தனியாக வந்து பிரிஞ்சு வருங்க. நான் அதையும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்றதை. ஏன்னா அதுதான் வந்து டேஸ்ட்டு. இப்போ ஓரளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி, நல்லா வெந்தும் வந்திருக்கு குடைமிளகாய். இதில் வந்து நம்ம வீட்டுக்கு அரைச்சி வச்சுருக்க மிளகாய் தூள் தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். குழம்பு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூளாக இருந்ததுன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் தனியா தூளும் வந்து காரத்திற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தட்டு போட்டு நல்லா வந்து மூடி வச்சுருங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், எல்லாம் மிக்சிங்கில் இருக்கிற மிளகாய் தூள் தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மிளகாய் தூள் போட்ட உடனே ஒரு ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் கிளறி விட்டாலே போதும், மிளகாய் தூள் வாசனை வந்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி செய்ய போகிறதில்ல. இது கூட வந்து நம்ம ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்தோன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து கிரேவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுவே வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் எனக்கு தண்ணி சேர்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அந்த ஒரு பதத்துக்காக நான் வந்து லைட்டாக கால் டீ கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போவே வந்து எடுத்து சாப்பிடலாம் போல் இருக்குது. அவ்வளோ வாசனை கம்ம கம்மன்னு இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு நம்ம வந்து தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அந்த ஒரு நிமிஷத்தில் வந்து ரெண்டு தடவை நம்ம வந்து எடுத்துட்டு தட்டை எடுத்துட்டு திரும்ப வந்து மூடி வைக்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த பதம் வந்து நல்லாயிருக்கும். இதுவே வந்து சாப்பிட்லாம் எடுத்து. ஆனால் எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரல. ஸோ அந்த ஒரு நிமிஷத்தில் நம்ம ரெண்டாவது தடவை தட்டு போட்டு மூடி வைக்கிறோம். லோ ஃப்ளேமில் வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், மசாலா தனியாக இருக்குது, அதோட எண்ணெயும் வந்து தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இது வந்து நம்ம சாப்பாட்டில் போட்டு கிளறி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்றவங்க ரெண்டு தட்டு சாப்பாடு கட்டாயம் சாப்பிடுவாங்கங்க. நீங்கள் இதே போல் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து சாப்பாடு தனியாக வடித்து வச்சுருக்கேன். புழுங்கல் அரிசி சாப்பாடு தாங்க. உதிரி உதிரியாக கொஞ்சம் கரெக்டான பதத்தில் நான் வந்து வடித்து வச்சுருக்கேன். ஆற வச்சு நல்லா வச்சுருக்கேங்க. சாப்பாடில் வந்து நீங்கள் லைட்டாக உப்பு போட்டு லைட்டாக வந்து எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி நீங்கள் சாப்பாடு வடிச்சிங்கன்னா உதிரி உதிரியாகவும் இருக்கும், சாப்பாடு வந்து குழையாமலும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க மசாலா வந்து குடைமிளகாய் எடுத்து நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், சாப்பாடு நான் எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. நீங்கள் அதே போல் செஞ்சிங்கன்னா மட்டும்தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி அது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் கம்மியாக இருக்குங்க. இப்போ நான் வந்து ரெடி பண்ணதை லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து கட்டி வைக்கிறேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை லைக் அண்ட் கமெண்டில் சொல்லுங்கள்.